ஸ்ரீராம். Tamil Uthayan சேனலுக்கு வருக வருக என்று வரவேற்கிறோம். நம்ம கூட அட்வொகேட் அவங்க இருக்காங்க. ஓகே, டாக்டர் விஜயா யாதவ் அவங்களையும் வருக வருக என்று வரவேற்கிறோம். ரொம்ப சந்தோஷமா நீங்க கலந்துக்கிட்டது. ஆனா இது ரொம்ப துயரமான நிகழ்ச்சி பத்தி நம்ம பேச போறோம் நண்பர்களே. பழனியில் நடப்பது என்ன? ஓகே, நம்ம நேத்திக்கு வந்து திருப்பதி பத்தி பார்த்தோம். பட் பழனியில பழனி பஞ்சாமிர்தத்திலும் மாட்டிறைச்சியும் மீன் எண்ணெயும் கலக்கப்படுகிறது. ஓகே, இதை பத்தி நம்ம பார்ப்போம். இதுக்கு என்ன நடக்குது உள்ளன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க கம்ப்ளீட்டா. டாக்டர் விஜய் யாதவ் பேசுவாங்க. ஓகே நண்பர்களே, நம்ம ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி தயவு செஞ்சு இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, காமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எவ்வளவு பீப்புள்கிட்ட முடியுமோ தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்க. ஓகே, ஸோ that நம்ம மெசேஜோட நிறைய பீப்புளை ரீச் பண்றதுக்கு. இதை தவிர இன்னும் நீங்க Tamil Uthayan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்புறம் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி நம்ம கூட இணைந்திருங்கள் நண்பர்களே. நம்ம நிறைய சேவா காரியங்கள்ல இருக்கிறோம். நீங்க இங்க பாக்குறீங்க, சமஸ்கிருதம் சொல்லித்தரோம், வேதிக் மேத்தமெட்டிக்ஸ் சொல்லித்தரோம், கும்பமேளால டிஸ்ட்ரிபியூஷன், பிளாங்கெட் டிஸ்ட்ரிபியூஷன் பண்ண போறோம், நிறைய அன்னதானம் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். உங்களுக்கு நம்ம செய்யற சனாதன பிரச்சாரம் பிடித்து இருந்ததுனாக்க தயவு செஞ்சு இந்த வீடியோவை ஷேர் செய்து கொண்டும், ஓகே, இந்த வீடியோவை ஷேர் செய்தும், அதோட இல்லாம நமக்கு வந்து தானம் கொடுத்தும் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க என்று நாங்க உங்கள்கிட்ட கேட்டுக்கிறோம். ஓகே நண்பர்களே, ஓகே, ஸோ மீண்டும் நம்ம விஜய் யாதவ் அவங்கள்ட்ட பேசுவோம். டாக்டர் விஜய் யாதவ், வாழ்க வளமுடன், வருக வருக என்று வரவேற்கும். இது வந்து ரொம்ப ரொம்ப மனசு கஷ்டப்படுற விஷயம் இது. அதாவது நெஞ்சு பொறுக்குது இல்லையே, இத மாதிரி இவனுக்கெல்லாம் வந்து ஓட்டு போட்டு தமிழகம்னாலே சனாதனம், சனாதன தமிழகம், இத வந்து அழிக்கிறதுக்கு இவனுங்க மாதிரி ராட்சச கூட்டத்துங்களை ஓட்டு போட்டு இந்த முட்டாள் ஹிந்துக்கள் அனுப்பிச்சு விடுறாங்களே, இத நினைச்சா நெஞ்சு பொறுக்குது இல்லை. நீங்க என்னமா சொல்றீங்க? பழனி பத்தி பேசுங்க. பழனி முருகன் கோயில்.
ஓம் சரவண பவ.
எந்த பழனி இல்லாட்டா தமிழே இருக்காதோ?
இப்போ நம்ம இப்போ சமீபத்துல ஒரு ஷோலயும் பார்த்தோம், எப்படி பழனி கோயிலவே வந்து இஸ்லாமிய மயமா முருகனவே வந்து இஸ்லாமிய மயமா ஆக்க போறாங்க அப்படிங்கிறத ஒரு அதுக்கான வேறு அவங்க போட ஆரம்பிச்சுட்டாங்க, விதை விதைக்க ஆரம்பிச்சுட்டாங்க அப்படின்னு பார்த்தோம். இப்போ திருப்பதி லட்டு விவகாரம் ரொம்ப சர்ச்சைக்கான விவகாரமா தேசம் முழுவதுலயும் பரவிட்டு இருக்குது. எல்லா நேஷனல் சேனல்ஸ்லயும் இதுதான் விவாத டாபிக்கா இருக்குது. இப்போ இந்த லட்டு விவகாரம் வர்றதுக்கு முன்னாடியே தமிழ்நாட்டுல பஞ்சாமிர்தத்துக்கான அந்த இது அவங்க வந்து ஏற்கனவே கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க. அது என்ன நடந்துச்சுங்கிறது நம்ம நேயர்கள் தெரிஞ்சுக்கிடணும். அதாவது பிப்ரவரி மாசம் 2024, இந்த வருஷம் பிப்ரவரி மாசம் சில பக்தர்கள் போய் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க, புகார் அளிச்சிருக்காங்க. அதாவது இந்த பஞ்சாமிர்தம்லாம் ஒரு மாதிரி டேஸ்ட் வருது, ஒரு மாதிரி ஸ்மெல் வருது, இது ஒருவேளை பழைய பஞ்சாமிர்தம் கொடுக்குறீங்களா அப்படிங்கிற மாதிரி இது கம்ப்ளைண்ட்ஸ்லாம் பண்ணி சோசியல் மீடியாலையும் நிறைய இது வந்து சர்ச்சைக்கான இதா இருந்துச்சு. இதுல என்ன ஆச்சுன்னா மார்ச் மாசம் இது வந்து இன்னும் இது அந்த போராட்டம் நடத்தி அதுக்கான அதுக்கு அகேன்ஸ்டா பேசினவங்க 9 பேத்த வந்து போலீஸ் வந்து காவல்துறை கைது செஞ்சிருக்காங்க. எதுக்காக? இவங்க பஞ்சாமிர்தம் வந்து டேஸ்ட் சரியா இல்லை, ஏதோ கெட்டுப்போன டேஸ்டா இருக்கு அப்படின்ட்டு சந்தேகத்தின் அடிப்படையில எந்தெந்த செக்ஷன்ஸ்க்கு அடிப்படையில கைது செஞ்சிருந்தாங்கன்னா IPC 143, 341, 353. அதாவது இந்த 143 என்னன்னா அன்லாஃபுல் அசம்பிளி. ஒரு போராட்டம் அப்படின்னா ஒரு 4-5 பேர் போய் அது எதிர்ப்பை தெரிவிக்கிறாங்க, அது வந்து அன்லாஃபுல் அசம்பிளின்ட்டு தூக்கி போட்டாங்க உள்ள. அதுக்கப்புறம் என்னன்னா ராங்ஃபுல் ரெஸ்ட்ரெயின்ட், அந்த பஞ்சாமிர்தத்தை கெட்டு போயிட்டு அதை வந்து விநியோகம் பண்ணக்கூடாதுன்ட்டு அதை தடுத்ததுக்காக அதுக்கு அந்த செக்ஷனுக்கு அடிப்படையிலையும் இந்த 353 அப்படிங்கிறத அதிகாரிகளை வேலை செய்ய விடாம அவங்கள ஒரு ஃபோர்ஸ் கொடுத்து அவங்கள வந்து தடுக்கிறாப்ல. இந்த பஞ்சாமிர்தம் விநியோகம் பண்ற அந்த கவுண்டர்ஸ் அவங்களாம் வந்து அந்த அதாவது இவங்க கொடுத்த புகாரின் அடிப்படையில அதெல்லாம் வந்து செயல்பட முடியல அப்படிங்கிற அடிப்படையில இவங்களை வந்து யார் யார உள்ள போட்டிருந்தாங்க அப்படிங்கிறதும் நேயர்கள் தெரிஞ்சுக்கணும். அதாவது இந்த விஸ்வ ஹிந்து பரிஷத் சேர்ந்த செந்தில்குமார்ன்ட்டு ஒருத்தர், இவரை பத்தி இன்னொரு விஷயத்தையும் நான் வந்து இன்னும் கொஞ்ச நேரத்துல சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் ஹிந்து முன்னணியை சேர்ந்த பாலன், அஜித், பத்மநாபன், ராஜா, பரணி அப்படிங்கவங்க. அப்புறம் பிஜேபியை சேர்ந்த குணா, வெங்கடேசன், இன்னொன்னு யாரு செல்வகுமார், இந்த 9 பேத்தையும் உள்ள போட்டிருக்காங்க. இப்போ இந்த 9 பேரு போராட்டம் பண்ணியிருக்காங்க, பஞ்சாமிர்தம் ஊசி போனாப்ல இருக்கு, கெட்டு போனாப்ல இருக்கு. அதுக்கப்புறம் இப்போ பக்தர்களுக்கு இப்போ வந்து சோசியல் மீடியால எல்லாம் என்ன தெரிய வந்திருக்கு அப்படின்னா, அந்த திருப்பதி லட்டூல மாட்டு கொழுப்பு கலப்படம் செஞ்சது மாதிரி மீன் எண்ணெய், அப்புறம் இந்த லார்டு அப்படிம்பாங்க. மீதி விலங்குகள், அது நாயா இருக்கலாம், பன்னியா இருக்கலாம், ஏதோ ஒரு விலங்குகள் உயிரோட உள்ளதோ செத்து போனதோ அதுக்கான அந்த அது அதோட கொழுப்பை எடுத்து அதுதான் வந்து லார்டு. ஸோ இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் ஏஆர் ஃபுட்ஸ் அப்படிங்கவங்க சப்ளை பண்ற நெய்ல இந்த விஷயங்கள்லாம் இருக்கிறதா லேப் ரிப்போர்ட் திருப்பதி லட்டுல கிடைச்ச அதே அந்த ஏஆர் ஃபுட்ஸ் தான் பழனி பஞ்சாமிர்தத்துக்கும் நெய் சப்ளை பண்றதா தெரிய வந்திருக்கு. இதுதான் வந்து இப்போ சோசியல் மீடியால ஃபுல்லா வைரல் ஆயிட்டு இருக்கு. இதுதான் வந்து செய்தியா வந்துட்டு இருக்கு.
பட் நான் இப்ப ஒரு கேள்வி கேட்கிறேன் உங்களை.
ரொம்ப வேதனை.
அதாவது இந்த ஏஆர் ஃபுட்ஸ் அவ்வளவு பெரிய ஆளா? திருப்பதிக்கு உங்களுக்கு கான்ட்ராக்ட் கிடைக்குது. ஓகே, திருப்பதியில நந்தினி, அது வந்து நந்தினி வந்து கர்நாடகா கவர்மெண்ட் இது. ஏன்னா ஏன்னு கேளுங்க, ஒரு விஷயம் இதுல நம்ம தெரிஞ்சுக்கொண்டு, ஆவினால போட்டி போட முடியல எங்கேயுமே. Aavin is disqualified.
Correct.
Okay, they are not able to go anywhere. எந்த இவங்க கோயிலுக்கே ஆவின் சப்ளை பண்ண முடியல. ஓகே,
ஆவின்னையும் டெஸ்ட் பண்ணா நல்லா இருக்கும்னு தோணுது.
என்ன அது நல்லா இல்ல.
ஏன்னா அது குவாலிட்டி ரொம்ப மோசம், ரொம்ப மோசம். கெமிக்கலா இருக்கிறாப்புல தோணுது.
இத பத்தி அண்ணாமலை கொஞ்சம் பேச ஆரம்பிச்சாரு, அப்புறம் இதை நிறுத்திவிட்டாரு. என்னன்னு தெரியாது நமக்கு விஷயம். இத பத்தி அண்ணாமலை வந்து பேச ஆரம்பிச்சார், பிஜேபி தலைவர், முன்னாடி பாத யாத்திரை சமயத்துல, அப்புறம் நிறுத்திட்டார். ஓகே, சோ இப்ப வந்து இந்த ஏஆர் டைரி இருக்குல்ல, இதோட ரகசியம் என்ன? எப்படி இவங்களுக்கு வந்து இவ்வளவு கான்ட்ராக்ட் பழனிக்கு கிடைக்கிறதுங்கிறதோ திருப்பதிக்கு கிடைக்கிறதுங்கிறதோ சாதாரண ஆட்களால முடிகிற வேலை கிடையாது. எப்படி இவங்களுக்கு கிடைக்குது? யார் இதுக்கு பின்னணியில இருக்கவங்க?
இப்போ சமீபத்துல இன்னொரு விஷயம் என்ன தெரிய வந்திருக்கு அப்படின்னா, இந்த ஏஆர் ஃபுட்ஸோட உரிமையாளர் ராஜசேகரன்ட்டு ஒருத்தர் இருக்காரு. அவர் வந்து இந்த நமக்கு தமிழ்நாட்டுல ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட உடனே அங்க பழனி மலைக்கு அறங்காவலர்கள் எல்லாம் நியமிச்சாங்க. அதுல வந்து இவரும் வந்து இந்த பழனி தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயில் ட்ரஸ்டியா இருக்கிறதா ஒரு செய்தியும் வருது.
அதாவது இப்ப அப்படின்னா இவர் வந்து ஒரு பொலிட்டிக்கல் ஹெவி வெயிட் கூட. ஏன்னா ஆட்சி மாறினதும் உள்ள இல்லாட்டி ட்ரஸ்டி ஆக முடியாது இந்த இடத்துக்கு.
கட்டாயமா இருக்க வாய்ப்பு.
ஏன்னா இங்க இருக்கிற ட்ரஸ்டி எல்லாம் நான் நேத்திக்கு ஒரு வீடியோ பண்ணிருக்கேன், எப்படி இவனுக்கு வந்து
நானும் நிறைய இதுக்கு அப்ளை பண்ணேன், ஒரு இதுவும் வரல. ஏன்னா நம்மளாம் வந்து பொலிட்டிக்கல் பேக்ரவுண்ட் கிடையாது.
கிடையாது.
அது இன்னொரு செய்தியும் வருது. நானும் அப்ளை பண்ணியிருந்தேன் நிறைய கோயில்களுக்கு, ஜஸ்ட் டு சி பப்ளிக்கா எடுக்கிறாங்களா, என்ன பேசிஸ்ல எடுக்கிறாங்கன்னு பாக்குறதுக்காக.
By the by, one second, one second.
அங்க என்ன சொன்னாங்கன்னா, அங்க இருக்க லோக்கல் பொலிட்டிஷியன் கிட்ட கையெழுத்து வாங்கிட்டு வரணுங்கிறாங்க. Why I should get letter from the ruling party politician to become a trustee? என் கோயிலுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்? அப்போ எப்படி ஜனநாயக முறையில போகுது?
கண்டிப்பா. ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். நான் வந்து இதை பாக்குற நேயர்களுக்கு சொல்ல விரும்புறேன். நண்பர்களே, நீங்க டாக்டர் விஜயா யாதவ் வந்து என்ன ட்ரஸ்டிக்கு அப்ளை பண்றாங்க, இவங்க என்ன குவாலிஃபிகேஷன் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னாக்க, she is a PhD doctor in American literature and அவங்க வந்து இந்திய தமிழ் லிட்ரேச்சர்லயும் நிறைய ஒர்க் பண்ணிருக்காங்க. ஓகே, நம்பர் 1. ரெண்டாவது அட்வொகேட். ஓகே, சோ எல்லா விதத்திலையும் she is qualified. அதை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புறேன். Please continue.
என் குவாலிஃபிகேஷனுக்கு மேல அறங்காவலருக்கு என்ன தகுதி வேணும் அப்படின்னா, அங்க வந்து ஒரு மந்திரியோடயோ எம்எல்ஏவோட லோக்கல் பொலிட்டிஷியனோட கையெழுத்து கேட்கறது வந்து என்னோட தகுதியா இருக்கக்கூடாது. ஏன் இது மட்டும் இல்ல, யாருக்காவும் இருக்கக்கூடாது. It should be based on their interest in the temple maintenance.
கண்டிப்பா. Yeah, அது உங்க கிரிமினல் ரெக்கார்டு பார்க்கட்டும்.
Temple பாதுகாப்புக்கான முறையில
கிரிமினல் ரெக்கார்டு பாரு.
நான் ஜஸ்ட் ஒரு என்னதான் நடக்குதுன்னு பாக்குறதுக்காக தான் அப்ளை பண்ணியிருந்தேன்.
இல்ல, நான் என்ன சொல்றேன், criminal record check பண்ணு.
I just wanted to know what is the procedure.
Crime இல்லாம இருக்கு, அதெல்லாம் செக் பண்ணு. அதெல்லாம் வேண்டாங்களே. அப்படிலாம் பண்ணா பாதி பேர் உட்கார மாட்டானுங்க போர்டுல.
மேண்டேட்டரி லெட்டர் கேட்டதா தான் தெரிஞ்சிச்சு.
Right. Okay, so unbelievable.
okay.
இப்ப
ஆக்சுவலா இப்போ வந்து இந்த ரிலீஜியஸ் என்டோமெண்ட் ஆக்ட் 1951ல அதன் அடிப்படையில தான் நமக்கு இந்த கோயில் என்டோமெண்ட் போர்ட்ஸ் எல்லாம் வர ஆரம்பிச்சிச்சு. இதெல்லாம் இப்போ வந்து கட்டாயமா ரிப்பீல் பண்ணியே ஆகணும், வேற வழி கிடையாது. இது உச்ச கட்டத்துக்கு போயிட்டு உச்ச கட்டம். இப்போ பக்தர்கள் நாம கேட்க வேண்டிய கேள்விகள், என்டோமெண்ட் போர்ட்ஸ் என்ன பண்ணிட்டு இருக்காங்க? 1200 ஏக்கர், நம்ம 1500 வருஷ புராண பழைய இந்த சந்திரசேகர சுவாமி கோயில்ல உட்பட அவங்களோட நிலத்தை 1200 ஏக்கரை வக்ஃப் போர்டு தன்னோட தான் எழுதி வைக்கிறது வரைக்கும் இந்த HRNC என்ன பண்ணிட்டு இருந்துச்சு? Then what is the use of HRNC and all these things when they
இவன்
cannot take care of the temples, temple properties and the temple prasadam?
Absolutely. இது இவனுங்க கோல் வந்து சனாதனத்தை அழிக்கணும்னு. ஓகே, இதுல ரெண்டு விதத்துல நீங்க இதை அட்ரஸ் கொஞ்சம் பண்ணுங்க. ஓகே, ரெண்டு விதத்துல நான் இதை உங்களை ஒரு கேள்வி கேட்கிறேன். அதாவது திருப்பதிக்கும் பழனிக்கும் உள்ள காமன் லிங்க் ஒண்ணு வந்து நம்ம இதை பார்த்தோம். இது வந்து கட்சிக்காரன். ஓகே, ராஜசேகர்ன்றவரு அவர் வந்து பழனி தண்டாயுதபாணி இதுல ட்ரஸ்டியா இருக்கிறதா நியூஸ் வருது, நம்பர் 1.
திண்டுக்கல்ல சேர்ந்த கம்பெனி இது ஏஆர் ஃபுட்ஸ்.
ரைட். அவரு இல்லாட்டா அவங்களுக்கு திருப்பதியில எப்படி அவங்களுக்கு ஆர்டர் கிடைச்சிருக்கும், அவ்வளவு பெரிய ஆர்டர் நந்தினியை சாக் பண்ணி இவங்க உள்ள வரதுக்கு. ரெண்டாவது, ஓகே, ரெண்டாவது இதுல இன்னொரு நான் ஒரு விஷயம் உங்களை கேட்கிறேன். நம்பர் இது இப்ப இருக்கிற ஜெகன்மோகன் ரெட்டி முன்னாள் முதல்வர் இருந்தாரு. ஓகே, ஜெகன்மோகன் ரெட்டி வந்து ஒரு கிறிஸ்டியன். ஓகே,
Crypto Christian. He is not a true Christian.
இல்ல இல்ல, practising Christian. Okay, practising Christian.
அதான் கிரிப்டோனா ஹிந்துங்க ஐடென்டிட்டியோட இருப்பாங்க, பட் பின்னாடி கிறிஸ்துவத்துல இருப்பாங்க.
ஆமா, ஓகே.
அதான் கிரிப்டோ.
அப்புறம் இதுல இன்னொன்னு என்ன பார்க்கணும் அப்படின்னாக்க, இங்க இப்ப வந்து துணை முதல்வர் ஆகணும், என்ன குவாலிபிகேஷன்னா அப்பா முதல்வர் அதனால துணை முதல்வர் ஆகணும் அப்படின்னு துடிச்சிட்டு இருக்கிற உதயநிதி ஸ்டாலின் அவரும் ஒரு மேடையில் சொல்றாரு, என் பொண்டாட்டி வந்து முன்னாடில இருந்தே கிறிஸ்துவ தான், நானும் வந்து கிறிஸ்துவன் தான் அப்படின்னு. ஓகே, இப்ப ரெண்டு இல்ல இல்ல இது சிரிக்கிற விஷயம் இல்லம்மா, இது முக்கியமான விஷயம். இது என்னன்னாக்க, நம்ம கோயில்கள் திட்டமிட்டு இந்த மிஷனரி கூட்டத்தால் தாக்கப்படுகிறதா? ஓகே, ஏன்னாக்கா நமக்கு வந்து இங்கேயும் பீஃப் கலந்தது, இது மாதிரி இன்னும் எத்தனை கோயில் நடக்குது. ஓகே, இத பத்தி இந்த ரெண்டுத்தையும் காமன் பாயிண்ட் என்னன்னு சொல்லுங்களேன்.
இது நாம என்ன சொல்லணும் அப்படின்னா, இப்போ வந்து கிறிஸ்துவர்கள் இவங்க அவங்கன்ட்டு இல்லாம ஹிந்து உணர்வு இல்லாதவங்கள ஊக்குவிக்கிற மனப்பான்மை உள்ள மக்கள் அப்படின்னு சொல்லணும். ஏன்னா ஹிந்துலயும் இப்ப இந்த ஏஆர் ஃபுட்ஸோட ராஜசேகரன் சொன்னீங்கன்னா அவரும் ஹிந்துன்னு சொல்வாரு. பட் அவர் ஹிந்து உணர்வு இல்லாதவர். ஜெகன்மோகன் ரெட்டி ஹிந்துவா இருந்துட்டு கிறிஸ்துவரா மாறினவர். அங்கேயும் வந்து அவர் முழுமையா, அதாவது அந்த ஸ்பிரிச்சுவாலிட்டியும் அந்த ரிலீஜியஸ் ஐடென்டிட்டியும் நாம இப்போ இந்த காலகட்டத்துல நாம வந்து ஐடென்டிஃபை பண்ணி ஆகணும். ஒரு உண்மையிலேயே ஒரு ஸ்பிரிச்சுவல் பர்சன் வந்து இந்த மாதிரி அடுத்த மதத்துக்கு எதிரா பயன்படுத்த மாட்டாங்க.
நான் அதெல்லாம் நான் ஒத்துக்க மாட்டேன்.
இப்ப இவங்க வந்து
என் கோயிலுக்கு வேற எவனும் தேவையில்லை. Okay, simple.
அதான் இப்போ வந்து நம்ம வந்து ஹிந்து கோயில்ல அவங்க ஜெகன்மோகன் ரெட்டி இருந்த டயத்துல அதர் ரிலீஜியஸ் பீப்புளா தான் சேர்பர்சன் ஆஃப் the Devasthana, Tirupati Devasthana trust எல்லாம் போட்டு வச்சிருந்தாங்க.
அவங்க மாமா தான் இருந்தா சுப்பாரெட்டி, சுப்பாரெட்டி மாமா.
அதுதான் சுப்பாரெட்டி, வை சுப்பாரெட்டி, அப்புறம் பூமா கருணாகர ரெட்டி அப்படிங்கவங்களாம் இங்க எக்ஸ் ஃபார்மர் சேர்பர்சன்ஸ். அவங்களாம் தான் இப்போ வந்து நாங்களாம் இப்படி இதெல்லாம் பண்ணல வைக்கலன்னு திசை திருப்பிட்டு இருக்காங்க. பட் அவங்க தான் மாட்ட போறாங்க, அது வேற விஷயம். ஆக்சுவலா இந்த திருப்பதி லட்டு வந்து 1715 ஆகஸ்ட் 2ஆம் தேதியில இருந்து பாலாஜிக்கு படைக்க ஆரம்பிச்சதா ஒரு வரலாறு ஒண்ணு இருக்குது. அப்போ இது வந்து இவ்வளவு ஆண்டு காலமா இது வந்து நடந்துட்டு இருக்கு. ஒரு நாளைக்கு 1.5 லட்சத்துல இருந்து 2.5 லட்சம் லட்டு வரைக்கும் விநியோகம் செய்யப்படுது. இந்த லட்டு பிரசாத வந்து ஒரு வருஷத்துக்கு கிட்டத்தட்ட 365 கோடி ரெவென்யூ வர்றதா சொல்லப்படுது.
கண்டிப்பா அம்மா, இதுல பெரிய விஷயங்கள்.
அயோத்தியா ராமர் கோயில் இனாகிரேஷனுக்கு இந்த லட்டு போயிருக்கு. ஓகே,
உண்மையிலே ரொம்ப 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 வருத்தம், ரொம்ப வேதனையான
இவன்லாம் நல்லாவே இருக்க மாட்டானே, அது மட்டும் உறுதி. ஓகே, ஏன்னா இவங்க அப்பனுக்கு இப்படிதான் ஆச்சு. அவன் வந்து 7 மலை எதுக்கு கடவுளுக்கு, ஒரு மலை எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி
ரெண்டு ரெண்டு போதுமே அப்படின்னாங்க.
சர்ச்சை அரங்கி அப்புறம் பார்த்தா ஆளே காணாம போயிட்டான். ஆனா இப்ப நான் வந்து இன்னொரு விஷயம் நான் வந்து அம்மா நீங்க உங்களுக்கு கடைசியா இதை பத்தி ஏதாவது சொல்லணும்னா சொல்லுங்க. நான் அடுத்தது நான் வந்து ஒரு என்னோட மெசேஜ் சொல்லி நான் முடிக்கிறேம்மா, ப்ளீஸ்.
இப்போ என்ன அப்படின்னா, இந்த கோயில் விவகாரத்துலலாம் இப்போ வந்து நம்ம வந்து இந்த HRNC இப்போ வந்து கலப்பட இது விநியோகம் செய்யறாங்க அப்படின்னா இது வந்து ரொம்ப தவறான ஒரு விஷயம். அப்போ இந்த அடிப்படையில வந்து த என்டோமெண்ட் போர்டு இதெல்லாம் அந்த கவர்மெண்ட் கண்ட்ரோலை வந்து ரிமூவ் பண்ணணும். It is malpractice, it is cheating. பக்தர்களை எந்த அளவுக்கு சீட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது இது வந்து ஒரு ஒரு தர்மத்துக்கே எதிரா உள்ள ஒரு செயல். இப்போ வந்து 1000 ரூபாய் கொடுத்துட்டு இருந்த வெண்ணெய் நெய்யை வந்து இவங்க 300 ரூபாயில கிடைக்குதுன்னு சொல்லிட்டு இந்த AR ஃபுட்ஸுக்கு திருப்பதி தேவஸ்தானம் கான்ட்ராக்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ காசு யார் மிச்சப்படுத்த சொல்றா? கோயிலுக்கு தான் வருமானம் வருது, கோயிலுக்கு பியோர் இத கொடுக்கறது என்ன?
யார்? கரெக்ட். ஏன்னாக்க 8 பேர் இருந்த போர்டு வந்து 27 பேர் ஆக்கியிருக்கானுங்க, ஜம்போ போர்டு. ஒருத்தர் ஒருத்தருக்கும் சீட்டு கிடைக்காத எம்எல்ஏக்கெல்லாம் சேலரி கொடுத்து.
இப்போ வந்து நம்மளுக்கு வந்து கோயில் நிலங்கள்லாம் இருக்குது. கோயிலுக்கான நிலங்கள், விவசாய நிலங்களை இவங்க வந்து பிளாட் போட்டு வித்து கடை கட்டுறாங்க. எதுக்காக கடை கட்டணும்? எதுக்காக வீடு கட்டணும்? கோயில் விவசாய நிலத்தை விவசாயம் பண்ணட்டும். அங்க வந்து நம்மளுக்கு கோஷாலாம் எங்க போச்சுது? கோஷாலா ஒவ்வொரு கோயிலையும் வைக்கணும். இது விஷ்ணு கோயில்ல, சிவன் கோயில்ல எல்லாம் கோஷாலா வச்சு அந்த பால்ல இருந்து நெய்யை எடுத்து, பால் அபிஷேகத்துல இருந்து நெய் எடுக்கிறதுல இருந்து எல்லாமே பண்ணட்டும்.
கண்டிப்பா.
நம்மளுக்கு அதுக்குன்ட்டு ஒரு இது போர்டு வேணும். We don't want this Aavin or Nandini or all this things.
Absolutely, absolutely,
Government promoted எந்த ஒரு இதுவுமே வேண்டாம். கெமிக்கலோடது வேண்டாம். ஒரு துளி கெமிக்கல் கூட எங்க சாமிக்கு அபிஷேகத்துக்கு போக கூடாது.
absolutely.
Can government should go to central government.
இதுல வந்து
Central government should take up an action and try to repeal this Religious Endowment Act of 1951.
Absolutely. அது இதுல வந்து எனக்கு பிடிச்சது வந்து இது
நமக்கு சுத்தமான பாலு தான், சுத்தமான பாலு தான், தண்ணி கலக்காத, கெமிக்கல் கலக்காத சுத்தமான பால். அதுவும் இன்ஜெக்ஷன் போடாத மாட்டுக்கு, ஜெர்சி மாடு வேணாம், நாட்டு பசுவோட பால், இயற்கையாவே வர்ற பாலு தான் நம்ம கோயில் தெய்வங்களுக்கு நாம அபிஷேகம் பண்ணணும்.
கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா. நான் வந்து ஒரு லாஸ்ட் வேர்ட் சொல்லிடுறேம்மா நானு. அதாவது வந்து என்ன அப்படின்னாக்க, இந்த கட்சிக்காரங்களை உள்ள விட்டு நெய் கொடுக்க சொல்றது. ஓகே, நான் வந்து நண்பர்களே, நான் வந்து ஒரு விஷயம் சொல்றேன். அதாவது வந்து பிரசாத கடைங்கிறதே வந்து ஸ்கேம் கோயில்ல. இவனுங்க என்ன டெய்லி அமச புண்ணிய கொண்டு வரானுங்க? கிடையாது. பிரசாதம்னு போர்டு போட்டு நம்ம மக்கள் வந்து மூளை இல்லாம, இந்துக்கள் வந்து மூளை இல்லாம போய் போய் வாங்குற நீ. இதுல ஐயப்பன் கோயில்ல வந்து ஹலால் சர்க்கரை யூஸ் பண்றேங்கிறான். ஐயப்பன் கோயில்ல புழு இருக்கு. ஓகே, இவனுக்கு வந்து என்னைக்காவது நீங்க ஒரு நாள் வந்து கேட்டிருக்கியா, மசூதியில கொடுக்குற பிரியாணியில வந்து இது மாதிரி ஆயிருக்கு, மாத்தி ஹலால் இல்லாம எச்சத்துப்பாம கொடுத்துருக்கான்னு என்னைக்காவது கேள்விப்பட்டிருக்கியா? வெக்கம் மானம் இந்த ஹிந்துக்களுக்கு என்னைக்கு வருமோ அன்னைக்குதான் இந்த நாடு உருப்படும். ஓகே, ஆனா ரெண்டாவது
இன்னொன்னு இந்த பழனி மலையை பத்தி சொல்றேன். இப்போ வந்து அந்த பழனி மலைக்கு போறவங்க பக்தர்கள்லாம் ரொம்ப வேதனையில இருக்காங்கன்ட்டே சொல்லலாம். ஏன்னா அங்க வந்து மணிக்கணக்கா அந்த கூண்டுல போட்டு அடைச்சு வைக்கிறாப்புல வச்சிடுறாங்க. ஒரு வாஷ்ரூம் போக முடிய மாட்டேங்குது, தண்ணி குடிக்கிறதுக்கு போக முடிய மாட்டேங்குது. தண்ணி வந்து எப்படி வைக்கிறாங்க அப்படின்ட்டு போய் பார்த்துட்டு வாங்க தெரியும். அங்க ஒரு இது மெஸ் ஒண்ணு இருக்குது, மீதி ஸ்டால்ஸ் இருக்குது, எங்கேயுமே பாட்டில் தண்ணி விற்பனைக்கு கிடையாது. அவங்க அங்கங்க ஸ்டீல்ல தொட்டி கட்டி வச்சிருக்காங்க. இவங்க ஸ்டீல் ட்ராலியில கொண்டுட்டு வந்து ஊத்துறாங்க. மக்கள் அவங்க அவங்க கைய விட்டு மோந்து எடுத்து குடிக்கிறாங்க அவங்க அவங்க பாட்டிலு இதுல. இது மீதி அவங்க குடிக்க முடியுமா? உண்மையிலே சொல்றேன், ஹைஜீன் எங்க இருக்குது? ஒண்ணு அவங்க எல்லா இடத்துலயும் இந்த வாட்டர் ஃபில்டர்ஸ் வைக்கணும். இப்படி தொட்டியில மாடு எல்லாம் போய் உட்கார்ந்து 10 மாடு ஒரே தொட்டியில குடிக்கிற மாதிரி உள்ளதெல்லாம் வசதி. இன்னைக்குள்ள டெக்னாலஜி இவ்வளவு ஹைஜீனு, வெஸ்டர்னைசேஷன் இதெல்லாம் பேசுறப்போ இங்க ஹைஜீன் இல்லாம ஏன் வைக்கிறாங்க?
கண்டிப்பா,
கூண்டு கூண்டா போட்டு வச்சிருக்கிறது வந்து they make the devotees to stay for a very long. Shed போடுங்க, ரெகுலேஷன்ஸ் பண்ணுங்க, பட் போட்டு பூட்டி வச்சுட்டு வெளியில போனா உள்ள வர முடியாது, உள்ள வந்தா வெளில போக வயசானவங்க எப்படி உட்கார கியூல நிக்க. இதுக்கு முன்னாடியே கூட்டம் கூட்டம் ஆயிரம் கணக்குல வந்துட்டு இருந்தாங்க. பட் எல்லாருமே ஆர்கனைஸ்டா அவங்கவுங்க அட்ஜஸ்ட் பண்ணி போயிட்டு இருந்தாங்க. There should be a freedom of movement. இந்த திருப்பதியில பண்ணாப்ல கூண்டுல போட்டு அடைக்கிறாப்ல இங்க பழனி மலையில வந்து it is not feasible. ஏன்னா ஒரு ஹைட் ஏறி வந்திருக்காங்க, நிறைய இது இருக்கு, அங்கங்க வாஷ்ரூம்ஸ் இருக்கணும். இங்க வாஷ்ரூம் எப்படி நம்ம மலைக்கு மேல ஏற்கனவே ஒண்ணு வச்சிருக்காங்க, மீதி எங்க வைக்க முடியும்? நிறைய இன்கன்வீனியன்சஸ் இருக்குது. They have to see for all this things. Queue இருக்கலாம் அண்ட் ஆல் those things, போயிட்டு வர்றதுக்கான ப்ரொவிஷன்ஸ் இருக்கலாம்.
absolutely,
These also should be taken care of. தண்ணி ப்ரொவிஷன் ரொம்ப முக்கியம்.
கண்டிப்பா. ரொம்ப நன்றிமா. நண்பர்களே, நான் வந்து ஒண்ணு சொல்றேன், மறந்துடாதீங்க. நான் வந்து சகோதர சகோதரிகளே, நீங்க போய் உண்டியல்ல காசு போட்டாலோ, கோயில் உண்டியல்ல காசு போட்டாலோ, அல்லது போய் பிரசாத கடையில பிரசாதம் வாங்கினாலோ, நீ தான் ஹிந்துவோட முதல் துரோகி, மறந்துடாத என்னைக்கும். ஓகே, ஓகேமா, நன்றி. மீண்டும் பார்ப்போம் அடுத்த வீடியோல. நண்பர்களே, நீங்க காமெண்ட் பண்ணி சொல்லுங்க உங்களோட கருத்து என்ன. ஓகே, டாக்டர் விஜயா யாதவ் நம்மள்ட்ட நிறைய ஷேர் பண்ணிருக்காங்க. இதை பத்தி நீங்க உங்க ஒப்பீனியன் என்ன? இதை கண்டிப்பா சொல்லுங்க. இப்ப இந்த ஆர்ஜி இந்த ஏஆர் டைரி ஃபார்ம்ஸ் வந்து கட்சி மூலமாக உள்ள ட்ரஸ்டி ஆயிருக்கிற நியூஸ் வந்திருக்கு பழனி கோயிலுக்கு. இதை பத்தி உங்களோட ஒப்பீனியன் என்ன? எப்படி இவங்க வந்து கான்ட்ராக்ட் பிடிச்சிருக்காங்கன்னு இவங்க எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. பழனியிலையும் சரி திருப்பதியிலையும் சரி இன்னும் எவ்வளவு எவ்வளவு இடத்துல இவங்களுக்கு கான்ட்ராக்ட் கிடைச்சிருக்குன்னு நமக்கு தெரியாது. ஓகே, சீப் நெய் கொடுக்கறது மூலமா நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? காமெண்ட் பண்ணி சொல்லுங்க. ஓகே, நீங்க திரும்பவும் போய் இதே துரோகிகளை வந்து ஆட்சியில் அமர்த்துவீங்களா எனக்கு தெரியாது. நீங்க என்ன நினைக்கிறீங்க அதை பத்தி காமெண்ட் பண்ணி சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா எல்லாரோடையும் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம் என்று கூறி விடைபெறுகிறேன். அம்மா நன்றிம்மா உங்களுக்கும். ஜெய ஸ்ரீ கிருஷ்ணா, ஜெய் ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா.
ஜெய் ஸ்ரீ.